வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழைப்பதிவை பார்த்துவிட்டு வானிலை அமைப்புக்குள் வந்து இப்பொழுது பெக்கூடிய மழை பொழிவை பார்த்துவிட்டு வரக்கூடிய மணி நேரங்கள் இன்றைக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதையும் உங்கள் ஊருக்கு மழை எப்பொழுது என்பதையும் எப்படிப்பட்ட மழை என்பதையும் இதில் பார்த்து விடுவோம் தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தெற்கு தென் கிழக்கு புறம் இலங்கை தரையில் பாதி நில கடலில் பாதியாக இலங்கையோட தென்கிழக்கு தெற்கு புறத்தை ஒட்டிய வளிமண்டலத்தில் கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது இப்பொழுது இந்த கீழடுக்கு சுழற்சி மெல்ல சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து பிறகு கிழக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மேற்கு நோக்கி நகரும் பொழுது இன்றைக்கு அதாவது இன்றைக்கு காலை இப்பொழுது மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் கடலூர் விழுப்புரம் புதுச்சேரி பகுதிகளில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை சற்று விலகும் காலை விலகி விலகினாலும் முற்றிலுமாக விலகி போயிடாது மேகமூட்டம் குழப்பம் எல்லாமே இருக்கும் காலையிலேயே இருக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கும் சில இடங்களில் கூட லேசாக தூரல் சாரெல்லாம் இருக்கும் பள்ளி தொடங்கும் போது கூட சில இடங்களில் தூறல் சாரெல்லாம் இருந்து கொண்டு தான் இருக்கும் குறிப்பாக ஓய்ந்திருக்கக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்டத்தோட தெற்கு பகுதி வேதாரண்யம் பகுதிக்கும் மழைப்பிடிப்பு காலை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது கோழுது விடிந்ததும் அல்ல தாமதம் ஏற்பட்டால் எட்டரை ஒன்பது மணிக்கு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாக பத்து பதினோரு மணி அளவில் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள கடலூர் மற்றும் புதுச்சேரி விழுப்புரம் மாவட்டத்திற்கும் மழைப்படிவை தொடக்கும் லேசா மிதமாக தொடக்கம் இந்த மழை மதியம் மதியம் ஒன்றரை ரெண்டு மணிக்கெல்லாம் என்ன ஆகும்னா கொஞ்சம் டெல்டாவில் கொஞ்சம் பரவலாகும் டெல்டா மட்டும் இல்லை சென்னைக்கு கூட வாய்ப்புண்டு வாய்ப்பு உண்டு முழுமையாக எதிர்பார்த்து பெய்யாவிட்டால் விரைத்தி அடையக்கூடாது வாய்ப்புண்டு சில பேர் பார்த்தீங்கன்னா மழை விவசாயம் செய்யாதவர்களோட மழையை வேடிக்கை பார்ப்பதற்காக பெய்ய அவர்கள் கேட்கிறார்கள் பெய்யாவிட்டால் அந்த எதிர்பார்ப்பு இருக்குது பார்த்தீங்களா அந்த ஆர்வம் அந்த ஆர்வம் பொய்த்து விட்டால் அவர்களும் கமெண்ட் போடுறாங்க மோசமாக அதனால புரிய நல்லா புரிஞ்சுக்கங்க அடுத்த ஒரு உழைப்பை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் நாம் படித்த கல்வி அறிவை பயனுள்ள வகையில் செலவிடணும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் சென்னைக்கும் செங்கல்பட்டிற்கும் விழுப்புரத்திற்கும் இன்றைக்கு காலை மழை வாய்ப்பு இருக்குமா காலைக்கு பிறகு மதியம் மதியம் மழை வாய்ப்பு இருக்கு ஆனால் கொட்டிக்கொண்டே இருக்காது பெய் அதாவது இடைவெளி இல்லாமலும் பெய்யாது அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழை குறுக்கீடு இருக்கும் காரணம் என்னென்னா நிகழ்வு இலங்கைக்கு கிழக்குப்புறம் அமைந்து கொண்டு வடகிழக்கு கிழக்கு காற்று இருக்கிறது சென்னையில் நுழைவது வடகிழக்கு காற்று சார் என்ன சார் மறுபடியும் குளிர் ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படி இல்லை வலுவான நிகழ்வு வந்தால் தான் இந்திய பெருங்கடல் காற்றை ஈர்க்கும் இந்திய பெருங்கடல் காற்றை சுடன்று ஈர்க்கும் வகையில தெற்கு திசை காற்றை காற்று தான் கொண்டு வந்துருக்கும் செயின் லிங்க் போல அப்படியே இருக்கும் பசிபிக் பெருங்கடல் பிலிப்பைன்ஸ் வரைக்கும் இருக்கும் இப்படி ஒரு வீக்கான சிஸ்டமா இருந்தா கிழக்கு காற்று தான் நுழையும் கிழக்கு காற்றுன்னா சாதாரண கிழக்கு காற்று இல்லை அது கிழக்கு காற்றுலயும் சிங்கப்பூர் வழியா வந்தா அதுல நிறைய நீராவி இருக்கும் மலேசியா தெற்கு பகுதி வந்தால் அதில் கொஞ்சம் நீராவி குறைவாக இருக்கும் மலேசியா வடக்கு பகுதி வழியாக வந்தால் அது கொஞ்சம் நீராவி இன்னும் குறையும் இன்னும் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வழியாக வந்தால் கொஞ்சம் குளிர் கூடுதலாக இருக்கும் மியான்மர் வழியாக வந்தால் நிறைய குளிர் இருக்கும் ஏன் என்று பார்த்தால் அது வட துருவத்தில் இருந்து வரக்கூடிய காற்று ரஷ்யா சீனா அப்படியே பார்த்தீங்கன்னா வியட்நாம் கம்போடியா லாவோஸ் மற்றும் தாய்லாந்து மியான்மர் வழியாக வரக்கூடிய காற்று வட துருவ காற்று இது எப்பொழுதுமே இந்த மாதங்கள்ல வரும் ஆனால் புயல் நிகழ்வுகள் வலுப்பெற்றால் அதை தடுத்துவிட்டு நிலடு இந்திய பெருங்களுக்கு ஈர்க்கும் ஆனால் அந்த குளிரும் பயன்படும் நீராவியே நீராக மாற்ற குளிரும் பயன்படும் அந்த குளிரும் தேவை அது எப்போ தேவைன்னா நிழடு கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவியை ஈர்க்கும் பொழுது அந்த குளிர் தேவை அது கிடைக்காவிட்டால் குளிர் சதவீதம் கூடுதலாக இருந்து கொஞ்சம் குளிரையும் மழையையும் கொடுக்கும் புரியுதுங்களா கடந்த முறை கொடுத்தது போலவே கடந்த ஒரு சுற்றுலாக்கு சென்னைக்கு கொடுத்துச்சு குளிரையும் மழையும் அதே போல இன்றைக்கும் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு குளிரையும் மழை பொழிவையும் கொண்டு வரும் இன்றைக்கு புரியுதுங்களா அந்த குளிரையும் மழைப்படிவம் பெடிவும் விட சற்று தெற்கே வந்தீங்கன்னா குளிரும் மழைப்படிவும் கொஞ்சம் குறையும் அது குளிர் குறையும் மழை கூடும் எங்கன்னா புதுச்சேரி விழுப்புரத்துக்கு தெற்கே கடலூர்ல இருந்து கொஞ்சம் மழை கூடும் கடலூரை விட அது மயிலாடுதுறைக்கு மழை கூடுதலாக இருக்கும் மயிலாடுதுறை விட நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூருக்கு மழை கூடுதலாக இருக்கும் நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூரோட ராமேஸ்வரம் கூடுதலாக இருக்கும் ஏன் சார் இடையில புதுக்கோட்டையும் ராமநாதபுரத்தையும் ஒதுக்குறீங்கன்னா கொஞ்சம் உள்ளே இருக்கும் இது கொஞ்சம் உள்ளே இருக்கும் உள்ளடங்கி இருக்கும் தஞ்சாவூர் மாவட்டத்தை ஒட்டி அதனால அங்கே ஒரு பெண்ட் இருக்கிறதுனால இருந்தாலும் அங்கேயும் மழை உண்டு புதுக்கோட்டை கடலோரம் ராமநாதபுரம் கடலோரம் கண்டிப்பா ராமேஸ்வரம் கனமழை வாய்ப்பு இருக்கிறது மண்டபம் பாம்பன் தங்கச்சி மடம் போன்ற தனுஷ்கோடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை உண்டு ராமநாதபுரம் தெற்கு பகுதி தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி நல்ல படிப்பை பெறும் புரியுதுங்களா எல்லாமே செட்டிங் தான் இயற்கை அமைப்பு தான் பூமியோட நில அமைப்பு மழை அமைப்பு கடல் அமைப்பு வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய நம்முடைய கடற்கரையோட பரப்போட அமைப்பை வைத்து தான் இந்த காற்றோட அமைப்பும் குளிர் குளிர்காற்றும் வெப்பக்காற்றும் எல்லாம் மாறி மாறி இணைந்து மழைப்பொடிவை ஏற்படுத்தும் அதன் அடிப்படையில் இன்றைக்கு மழைப்பொடிவு டெல்டா மாவட்டங்களுக்கு மதியம் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும் டெல்டாவை விட புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் அதை விட தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி தென்காசி விருதுநகர் மதுரை தேனி ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கிறது இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மாலை அதே நேரத்தில் இலங்கைக்கும் கனமழை இருக்கு இன்றைக்கு டெல்டாவிற்கு மாலையில கனமழை இருக்கு இன்றைக்கு டெல்டாவிற்கு நேற்று போல் திருவாரூரிலே நேற்றைக்கு இடி கொடுத்த மழை போல் திருவாரூரில் நாற்பத்தி ரெண்டு மில்லி மீட்டர் மழைப்பிடிப்பை கொடுத்தது அதேபோல் இன்று மாலையம் திருவாரூர் உள்ளிட்ட புதுச்சேரிக்கு தெற்கே புதுச்சேரி கடலூர் மற்றும் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் காரைக்கால் திருவாரூர் தஞ்சாவூர் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும் இதில் தூத்துக்குடி திருநெல்வேலி இன்றைக்கு இரவு கனமழை காத்திருக்கிறது அதே நேரத்தில் கோயம்புத்தூர் திருப்பூர் ஈரோடு மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் ஆங்காங்கே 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 கொடுக்கும் நல்லா இன்றைக்கு இரவு ஈரோடு கோயமுத்தூர் திருப்பூர் வடக்கு அதாவது திருப்பூர் வடக்குன்னா அவினாசி மற்றும் அதாவது கோயமுத்தூர் கரூர் சாலைக்கு வடக்கே உள்ள பகுதிகளுக்கு இன்றைக்கு மாலை அல்லது இரவிலே நல்ல மழை பொழிவு தெரிகிறது நல்ல என்றால் குளம் நிரப்பு மழை அல்ல மிதமானது முதல் சற்று கனமழை விவசாயத்துக்கு ஏற்ற மழை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நீலகிரிக்கும் கோயமுத்தூர் வடக்குக்கும் ஈரோட்டுக்கும் அதே போல திருப்பூர் வடக்கு அவிநாசி சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் அதே போல தாராபுரம் பொள்ளாச்சிக்குமே வாய்ப்பு இருக்கு உடுமலைப்பேட்டைக்கும் வாய்ப்பு இன்றைக்கு முன்னிரவிலே நள்ளிரவிலே கண்டிப்பா மாலைக்கு பிறகு ஆனால் அதை நிறைய பெய்யும் என்று நீங்கள் எதிர்பார்த்து விடக் கூடாது என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் ஓகே இன்றைய வானிலை அறிவித்திருக்கிறோம் நாளை எப்படி இருக்கும் இன்றைய விட நாளை மழைப்படிப்பு கூடுதலாக இருக்கும் இன்றைய வானிலையில் இன்றைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு தென்கடலோரம் டெல்டா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கனமழை இருக்கிறது நாளை சனிக்கிழமை எப்படி இருக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மழைப்படிப்பு கொடுக்க போகிறது சென்னைக்கும் மழை உண்டு குமரிக்கும் உண்டு ஆனால் திருச்சிக்கு தெற்கே கனமழை வாய்ப்பு இருக்கிறது நாளை திருச்சி திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் திண்டுக்கல் திண்டுக்கல் என்று சொல்லும் பொழுது கொட்டி தீர்த்து ஏரி குளங்களை நிரப்பவிடும் என்று பெரிய அளவிலே கற்பனைக்கு சென்று ஏமாந்து விடாதீர் உண்டு மழை உயிர் கொடுக்கும் மழை மிதமான மழை சற்றுக்கான மழை என்று ஆங்காங்கே இருக்கும் வார்த்தைகளுக்கு அர்த்தம் நிறைய இருக்கிறது ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு அர்த்தம் புரிந்து விலகவும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் தென் மாவட்டங்களுக்கு திண்டுக்கல் மதுரை புதுக்கோட்டை சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் திருநெல்வேலி நான் சொல்வதெல்லாம் இனிமேல் தான் நாளைக்கு நாளை மறுநாள் தான் சொல்லிட்டு இருக்கேன் நேற்று பேசுகிற சொல்லலை நாளை நாளை மறுநாள் திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் ராமநாதபுரம் மதுரை தென்காசி தேனி மற்றும் திண்டுக்கல் ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று உள்ளே பெரம்பலூர் அரியலூர் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாக டெல்டா டெல்டாவிற்கு தெற்கே திருச்சி திருச்சிக்கு தெற்கே திண்டுக்கல்லில் இருந்து தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழைப்பிடிப்பு கொடுக்கும் நாளை அதிகாலை பகல் எல்லாமே நாளை மாலை நாளை மாலை நாளை மதியத்திற்கு பிறகு சனிக்கிழமை இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மன்னார் வளைகுடாவில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஒரு நிகழ்வு மன்னார் வளைகுடாவிலே அமைந்தால் தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பிடிவை கொடுக்கும் அப்படிப்பட்ட மழைதான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சற்று பரவலான மழைப்பிடிவை கொடுத்தது அப்பொழுதுதான் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் குற்றால அருவியிலெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் குறிப்பாக தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளுக்கெல்லாம் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல் கூட மழைப்பிடிப்பு கொடுத்தது நினைவிருக்கலாம் அப்படிப்பட்ட மழைப்பிடிப்பு நாளை கொடுக்கிறது நாளை உறுதியாக தெரிகிறது நாளை புதுச்சேரி கடலூர் உட்பட அரியலூர் பெரம்பலூர் உட்பட டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து மத்திய மாவட்டங்கள் உட்பட தென் மாவட்டங்களுக்கும் தென்கோடி மாவட்டங்களுக்கும் அதிலும் குறிப்பாக தென் கடலோரம் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை தென் உள்பகுதிகள் என்று மழைப்பிடிப்பு நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும் அதே வேளையில் திருப்பூர் கோயம்புத்தூர் ஈரோடு நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நாமக்கல் சேலம் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் நாளை வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் என்று சொல்கிறேன் அனைத்து மாவட்டங்களின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களின் அறிவித்தால் பதினைந்து நிமிடம் ஆகிவிடும் அனைத்து என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உங்களுக்கும் உண்டு என்பதை ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை நாளை நல்ல மழை இருக்கும் அதே நேரத்தில் கொட்டி தீர்த்து உங்களை முழு நம் முழு திருப்தி கொடுத்து விடாது உயிர் கொடுக்கும் மழை முதல் மிதமான மழை முதல் சற்று மிதமான மழை இருக்கும் ஆங்காங்கே கனமழையும் இருக்கும் சற்று கனமழையும் இருக்கும் கனமழையும் இருக்கும் ஒவ்வொரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் இருக்கும் அந்த மிக கனமழை பொழிவு பெய்யும் இடம் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது சரி ஞாயிற்றுக்கிழமை என்ன ஆகும்

சுமத்ரா தீவின் மலைகளுக்கு இடையே அதாவது காற்று கிடைக்காமல் தீவிரம் இல்லாமல் மலேசியாவிற்கும் இந்தோனேஷியாவிற்கும் இடையே அதாவது கோலாலம்பூருக்கும் அதாவது நம்முடைய சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட அந்த கடற்பகுதிக்குள் நிலை கொண்டிருக்கிறது இன்றையிலிருந்து இன்றைக்கும் அங்கேயே நிலை கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நாளை அங்கிருந்து விடைபெற்று சுமத்ரா தீவு அருகே வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அது சுமத்ரா தீவை விட்டு வெளியே வந்து அந்தமான் தெற்கு பகுதிக்கு வரக்கூடிய திங்கக்கிழமை வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆக ஞாயிற்றுக்கிழமை அல்லது தான் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகிறது தாமதம் ஏற்படுகிறது காரணம் எல்லாம் வரும் வழியில ஏற்படக்கூடிய இடையூறு தான் ஏன்னா அடுத்த நிகழ்வு விடவில்லை இதை எளிதில வங்க கடலுக்கு அனுப்பாமல் அடுத்த நிகழ்வு தென்சீன கடற்பகுதி தாய்லாந்து வளைகுடாவில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அடுத்த நிகழ்வு தன் பக்கம் ஈர்த்து சுழற்சிக்குள் தன்னுடன் இணைப்பு சுழற்சியால் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற காரணத்தினாலே இது சுமத்ரா தீவிற்கும் மலேசியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் சிக்கிக் கொண்டுள்ளது இருந்தாலும் அதோட தீவிர கண்மை காரணமாக விடைபெற்று ஞாயிற்றுக்கிழமை தப்பி வந்து தெற்கு தெற்காந்தமான் பகுதியில் வந்து ஒரு காற்றெடுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து நேரடியாக மேற்கு நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மேற்கு நோக்கி வந்து இலங்கைக்கு தெற்கு புறம் எடுத்துக்கொண்டு நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் நேற்றை விட இன்றைக்கு மோசமாக மாதிரிகள் காட்டிக் கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்த உலக மாதிரி எல்லாமே தமிழ்நாட்டை விட்டு ஆந்திர பிரதேசம் ஒடிசா கொல்கத்தா வங்கதேசம் என்று எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் கடலிலேயே தீவிரமடைந்து சூப்பர் புயல் வரையும் தீவிரமடைந்து விலகி போய்விடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள் சற்றே பொறுமை காத்திடுங்கள் விரைவிலே எல்லாம் மாறும் நான் மாற வேண்டும் உங்களுக்கு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் அறிவிக்கவில்லை மழை பெய்யாத இடங்களுக்கு ஏரி குளங்களை நிரம்ப வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அது நிரப்பும் என்றுதான் ஒரு ஒரு உண்மை தகவலை உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அழுத்தம் திருத்தமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறேன் என் மனத்திரை காட்டுகிறது அதை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் பொறுத்திருந்து வாருங்கள் வரக்கூடிய நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் தமிழ்நாடு நோக்கி வலிமை பெற்று வரும் அது காற்று பாதிப்பில்லாத நிறைய மழை பொடிவை தரும் நெருங்கட்டும் எந்த மாவட்டங்களுக்கு நிறை மழை பொழிவு எந்த மாவட்டங்களுக்கு நிறைய மழை பொழிவு என்பதை பார்ப்போம் கண்டிப்பாக எங்கே கடந்தாலும் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நிறைய நிறைய மழை பொழிவு தருவது உறுதி டெல்டா